He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
World Cup T twenty World Cup America West Indies சேர்ந்து நடத்திக்கிட்டு வர்றாங்க. இதில் very big match India versus Pakistan match வந்து நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பரபரப்பாக கடைசி வரைக்கும் சென்ற போட்டியில் கடைசி ஓவரில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆஃப் வந்து ரெண்டு டீமுக்குமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. செகண்ட் ஆஃபில் தான் வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பத்து ஓவரில் எண்பத்தோரு ரன்கள் அடித்து மூணு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து நல்ல பொசிஷனில் இருந்தாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த பத்து ஓவர்களில் விக்கெட் வீழ்ச்சி வீழ்ச்சியாகி வெறும் முப்பத்தாறு ரன்களை மட்டுமே அடித்து ஏழு விக்கெட்டுகளை இழந்தாங்க. நூற்றி பத்தொம்போது ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சிச்சு. நூற்றி இருபது பாகிஸ்தானுக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. அதே மாதிரி பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முதல் பன்னிரெண்டு ஓவர்களில் எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடித்து ரெண்டு விக்கெட்டுகளை மட்டும்தான் இழந்திருப்பாங்க. நல்ல பொசிஷனில் இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் விக்கெட் சட சட சடன்னு விழுந்து ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு இது வந்து ஒரு சாதனை வெற்றியாக பதிவாயிருக்குங்க. என்ன அப்படின்னா மிக குறைஞ்ச ஸ்கோர். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ஜிம்பாப்வேக்கு எதிராக நூற்றி முப்பத்தெட்டு ரன்களை அடித்து அதை டிபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. அதுதான் இது வரைக்கும் மிக குறைவான ஸ்கோரை டிபெண்ட் பண்ணி ஜெயிச்சதாக இந்தியா தரப்புலேருந்து இருந்து வந்தது. நேற்று நூற்றி பத்தொம்போது ரன்களை செட் பண்ணி ஜெயிச்சதுனால இந்த போட்டி மிக குறைவான ஸ்கோரை அடித்து டிபெண்ட் பண்ணி ஜெயித்த ஒரு சாதனையில் இது சேர்ந்துருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பிரேக்கிங் பாயிண்ட், அதாவது டேர்னிங் பாயிண்ட் அப்படின்ட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பாகிஸ்தான் நல்ல வலுவான நிலைமையில் இருந்தாங்க. அப்போ பதினஞ்சாவது ஓவரை போட வந்தது வந்து பும்ரா போட வந்தாப்புல. ஏற்கனவே வந்து ரிஸ்வான் வந்து ஓப்பனிங் இறங்கி நல்லா ஆடிக்கிட்டு இருக்காப்புல. நிச்சயமாக ரிஸ்வான் நிற்கிற வரைக்கும் பாகிஸ்தான் பக்கம்தான் வெற்றி வந்து வசமாகிற மாதிரி இருந்தது. ஆனால் பும்ரா அந்த பதினஞ்சாவது ஓவர் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு பாலே அந்த ரிஸ்வான் விக்கெட் எடுப்பாப்புல. அதுதான் போட்டியோட டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சதுன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து கடைசியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் தோல்வியை தழுவிட்டாங்க. அதே போல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுத்துருக்க முடியும். என்ன அப்படின்னா நாலாவது ஓவர்லேயே முகமது ரிஸ்வான் வந்து ஒரு ஈஸியான கேட்ச் லாங் ஆனில் சிவம் துபே விடுவாப்புல. அந்த கேட்சை பிடிச்சிருந்தா ஆரம்பத்திலேயே பாகிஸ்தானுக்கு நெருக்கடிகள் அதிகமாகிருக்கும். ஆனால் அந்த கேட்சை விட்டதுனால ரிஸ்வான் கடைசியில் முப்பத்தஞ்சு ரன் வரைக்கும் அடித்து கடைசியில் தான் அவுட் ஆகாப்புல. இப்போ சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேர் ரிமார்க் ஆயிருக்கு ஆகிட்டே இருக்குன்னு தான் சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா ஸ்பின்னை அடித்து நொறுக்குவாப்புல அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் சிவம் துபேவை வச்சுருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போட்டியிலையும் விளையாடலை. ரெண்டாவது போட்டியிலையும் இமாத் வசீம் ஓவரை வந்து ரொம்ப திணறினாப்புல. ஒம்பது பாலுக்கு மூணு ரன்கள் மட்டும் அடித்து அவுட் ஆகி போயிட்டாப்புல. இதை தவிர இந்த கேட்சை வேறு விட்டதுனால ரொம்பவே பேர் வந்து ரிமார்க் ஆயிடுச்சு. இனி அவர் இடத்த தக்க வைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக விளையாண்டாகணும். ஏற்கனவே சிவம் துபேக்கு பதிலாக சாம்சனை விளையாட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இது சிஎஸ்கே பிளேயருக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இப்போ ஏ டீமை பொறுத்த வரைக்கும் India, Pakistan, Canada, Ireland, America அஞ்சு கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து இந்த போட்டியில் தோத்ததுனால அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே இவங்க அமெரிக்காட்ட வேறு தோற்றுருக்காங்க. இப்போ இவங்களுக்கு இன்னும் ரெண்டு போட்டி இருக்குது, கனடா, அயர்லாந்து. இந்த ரெண்டு போட்டியிலையும் ஜெயிக்கணும். அதே நேரம் அமெரிக்கா இந்தியாவில் ஒரு மேட்ச் இருக்குது, அயர்லாந்து கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஏதாவது ஒரு மேட்ச்சில் தோக்கணும். அப்படி தோத்தாலுமே ரன் ரேட் வந்து இதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். அமெரிக்கா இந்தியாட்டையும் அயர்லாந்தையும் தோத்துட்டா பிரச்சனை இல்லை. பாகிஸ்தான் கனடா அயர்லாந்தை ஜெயிச்சு உள்ளே வந்துடுவாங்க. சப்போஸ் அமெரிக்கா ஒன்று ஜெயிச்சா ரன் ரேட் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு வந்து இது ஒரு பின்னடைவாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு நேரத்தில் அமீர் சொஹைல், சையத் அன்வர், யூசுப் விஹானா, இன்சமாம் உல்ஹக் போன்ற வந்து ஜாம்பவான்கள் இருந்த டீமில் இப்போ பேட்ஸ்மேனுக்கு வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. யாரும் ஒருத்தருமே நிலையாக யார் தான் ஆடுவா அப்படிங்கிற ஒரு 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 ஸ்டாண்டர்டாக ஒரு கன்சிஸ்டன்சியாக எந்த பேட்ஸ்மேனுமே இல்லைங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ரிஸ்வான் வந்து ஆடுவாப்பில், ஸ்டாண்டர்டாக ஆடுவாப்பில். அதுக்கு அடுத்து சொல்கிறதா இருந்தால் கேப்டன் பாபர் அசாம். அதை தொடர்ந்து வேறு யாருமே பெருசாக பேட்டிங்கில் ஆடுற மாதிரி அவங்களாலேயே நம்பிக்கையாக சொல்ல முடியாது. ஏன் அவங்க பயிற்சியாளர் கேரி கிருஷ்ணனாலேயே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இப்படி போய்கிட்டு இருக்குது. இந்தியாவுக்கு அடுத்த போட்டி அமெரிக்கா கூட. அமெரிக்கா கூட அமெரிக்கா நிச்சயமாக இதில் டஃப் கொடுத்து இந்தியாவை ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, அடுத்த சுற்றுக்கு போகணும்னு நினைப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.